உத்தரப்பிரதேசத்தின் ஜவுன்பூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு பரபரப்பான சம்பவம் பெரும் பேசு பொருளாகி இருக்கு. 75 வயதான சங்கரு ராம் என்ற முதியவர் தனது வயது பாதி இருக்கும் 35 வயது மன்பாவதி என்ற பெண்ணை திருமணம் செஞ்சிருக்காரு. ஆனால் திருமணத்தின் முதல் இரவுக்கு பிறகு அவர் திடீரென உயிரும் இழந்திருக்காரு. இந்த எதிர்பாராத மரணம் கிராமத்தில் வதந்திகளையும் சந்தேகங்களையும் தூண்டியிருக்கு. காவல்துறை விசாரணையை தொடங்கிய நிலையில மக்கள் பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசியும் வராங்க. ஜவுன்பூரின் கௌரா பாத்சாபூர் காவல் நிலைய பகுதியில் உள்ள கும்முச் கிராமத்தைச் சேர்ந்த சங்கருராம் மனைவி இறந்த பிறகு தனியாக விவசாயம் செய்து வந்திருக்காரு. குழந்தைகள் இல்லாத அவர் குடும்பத்தினர் அறிவுரையின்படி மறுமணம் செய்ய முடிவெடுத்திருக்காரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கடந்த செப்டம்பர் 29ஆம் தேதி அன்று ஜலால்பூர் பகுதியைச் சேர்ந்த மன்பாவதியை நீதிமன்றத்தில் திருமணம் செய்து பின்னர் கோவிலில் புரளிகள் எடுத்தார். வீட்டை பார்த்துக்கொள், உன் குழந்தைகளை நான் பொறுப்பேற்கிறேன் என்று அவர் உறுதியளித்ததாக மன்பாவதி கூறியிருக்காங்க. ஆனால் திருமண இரவில் நெடுநேரம் பேசிய பிறகு மறுநாள் காலை சங்கரராமின் உடல்நிலை மோசமாகியிருக்கு. மருத்துவமனையில அவர் இறந்து விட்டதாக தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. மகிழ்ச்சியாக தொடங்கிய திருமணம் துக்கத்தில் முடிந்திருக்கு. சங்கரராமன் டெல்லி மருமகன்கள் இறுதி சடங்கை நிறுத்தி பிரேத பரிசோதனையும் செய்ய உத்தரவிட்டிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா அந்த கிராமத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ பிரேத பரிசோதனை முடியல இந்த சம்பவத்தை பத்தி முழு விவரம் தெரிய வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.